Hi friends, welcome to my channel Sundari Creatives. நம்ம வந்து இப்போது ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஸ்வீட் ஹார்ட் நெக்கு தான் பார்க்க போகிறோம். அது ரெண்டு டைப்பாக நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன், எப்படி டிசைன் பண்ணலான்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வெளியில் போகிற வேலை இருந்ததுனால மார்னிங்கே அப்டேட் பண்ண முடியல. இப்போ தான் வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். மேலே ஹைட் வந்து நான் ரெண்டரை இன்ச்சு வச்சுருக்கேன் நெக்கோட வித்து. நெக்கோட ஹைட் வந்து எயிட் இன்ச்சு வச்சுருக்கேன். இதில் வந்து நீங்கள் நெக்கோட ஹைட்டு எவ்வளோ வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம், அது நம்மளுடைய சாய்ஸ் தான். நைன் டென் அந்த மாதிரி எவ்வளோ எடுத்தாலும் கீழே அந்த பாக்ஸ் மாதிரி போட்டதுலேருந்து கீழ் பக்கத்துலேருந்து நீங்கள் ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ண இடத்துல இருந்து வெளிப்பக்கமாக ஒரு ஹாஃப் இன்ச்சு கொடுங்க, சரிங்களா? இந்த ஹாஃப் இன்ச்சு கொடுத்து அப்படி ஒரு லைன் மாதிரி போட்டு உங்களுக்கு ஐடென்டிஃபிகேஷனுக்காக அப்படி வச்சுக்கோங்க. அப்படி மார்க் பண்ணி வச்சுட்டு இப்போது ஆம்கோல் ஸ்கேல் எடுத்துக்கோங்க. அந்த ஆம்கோல் ஸ்கேலில் கேர்வாக இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம நெக்குக்கு நேராக வச்சுக்கோங்க, சரிங்களா? ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு விட்டுருக்கோம்ல, அதுக்கு நேராக வச்சுட்டு அந்த ஹாஃப் இன்ச்சு லைன் போகிற டாட் வச்சோம்ல, அது கூட நமக்கு கனெக்ட் பண்ணணும். இப்படி நம்ம ஸ்கேல் வச்சு போடும்போது ஸ்ட்ரைட் லைனாக வரும். இந்த ஆம்கோல் ஸ்கேலை வச்சு நம்ம போடும்போது எப்படி ஆகும்னா நல்ல கர்வ் ஷேப்பு கிடைக்கும், சரிங்களா? இந்த மாதிரி போட்டதுக்கப்புறமா கீழே பாக்ஸ் கொடுத்துருக்கோம் பார்த்திங்களா, அந்த பாக்ஸுலேருந்து அந்த ஹாஃப் இன்ச்சு கொடுத்தோம்ல வெளிப்பக்கம், அதையும் இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்கோங்க. கனெக்ட் பண்ணிட்டிங்கன்னா நம்ம வந்து கஷ்டப்படவே தெரியல, ட்ராயிங் தெரியலை, எனக்கு வரைய வரலன்னாலும் கூட நீங்கள் இந்த டிசைனை ட்ரை பண்ணுங்கள். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்க்குறீங்க, நீங்கள் வந்து நிறைய லைக் பண்ணியிருக்கீங்க என்னோடய வீடியோஸுக்கு. ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன டைப் ஆஃப் வந்து நெக்கு டி டிசைன் வேணுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நானும் எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பிடிச்சது கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அந்த ஷேப்பை நம்ம கொடுத்தோம் பார்த்திங்களா, அதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த டிசைனு. ப்ளவுஸுக்கு பேக் நெக்கில் வைக்கலாம், சுடிதாரு குர்தீஸுக்கெலாம் நீங்கள் ஃப்ரண்ட் நெக்குக்கு வைங்க, சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த ஹார்ட் நெக்கு. இப்போது நான் வந்து அதே பேட்டர்னை நான் இன்னொரு மார்க் பண்ணியிருக்கேன். சேஞ்சஸ் என்னென்னா, இந்த வெளிப்பக்கம் ரெண்டு இன்ச்சு கீழேருந்து மார்க் பண்ணிவிட்டு வெளிப்பக்கமாக ஃபஸ்ட்டு கட் பண்ணதில் ஹாஃப் இன்ச்சு கொடுத்தோமா, இப்போ நான் ஒன் இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஆனால் இதுக்கு அதுக்கும் சின்ன வித்தியாசம் இருக்குது, ஆனால் அழகாக இருக்கும். அந்த ஹாஃப் இன்ச்சை விட நீங்கள் ஒன் இன்ச்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் பாருங்கள். நான் இப்போ ஒன் இன்ச்சு கொடுத்ததையும் கட் பண்ணிகிட்ருக்கேன். கட் பண்ணிவிட்டு அப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஸ்வீட் ஹார்ட் நெக் வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. நம்ம நெக்ஸ்ட்டு கொஞ்சம் ட்ரெண்டிங் டிசைன் பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நார்மல் டிசைனும் உங்களுக்கு பிகினருக்கான டிசைனும் நான் சொல்கிறேன். இங்கே பார்த்திங்கன்னா தெரியும், இந்த ப்ராட்னஸ், அதாவது இந்த கீழே கர்வ் மாதிரி கொடுக்குறோம் பார்த்திங்களா, அந்த அகலம் வந்து ஆஃப் இன்ச்சு கொடுக்கும்போது கம்மியாக இருக்கும், ஒன் இன்ச்சு கொடுக்கும்போது ப்ராடாக இருக்கும், சரிங்களா? புரிஞ்சால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.